அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு போகிற வழியில் சிங்கப்பெருமா கோயில் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த சிங்கப்பெருமா கோயிலில் இருக்கக்கூடிய கொளத்தூர் கிராமம், கொளத்தூர் அப்படின்ற வில்லேஜில் ஆழ்திரை இசக்கியம்மன் ஆலயம் அமைஞ்சிருக்கு. அந்த ஆலயத்தினுடைய ஸ்தாபகர் தான் கேரள அருள்வாக்கு சொல்லக்கூடிய சுனில் ஐயா அவர்கள். சுனில் ஐயா அவர்களை தான் நம்ம இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்
ஐயா. இப்போ நிறைய விஷயங்கள் நீங்கள் தொடர்ந்து பேசிட்டு வரீங்க. வசியத்தை பற்றி பேசணும், அதே மாதிரி பில்லி சூன்யம் ஏவல் பதிவுகள்லாம் நிறைய கொடுத்துருக்கீங்க. இந்த ஃபோட்டோ வசியம் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது உண்மைதானா? ஒரு ஃபோட்டோவை வச்சு வசியம் செய்ய முடியுமா?
அதாவது ஃபோட்டோ வச்சு ஒரு ஆளை வசியம் பண்ணுறோம்னா நம்ம முன்னாடி நம்மக்கிட்ட பேசி பழகுன ஆளாக இருக்கணும், இல்லை நமக்கு சம்மந்தப்பட்டவங்க நமக்கு நெருக்கப்பட்டவங்களா இருக்கணும். எங்கேயோ புதுசாக இருக்கிற இவங்களை நமக்கு வசியப்படுத்தணும்னா அது நடக்காது. இப்போ நம்ம கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பாங்க, அப்போ கணவனுடைய மனைவி ஃபோட்டோ வச்சு நம்ம வசியம் பண்ணலாம். இல்லை முன்னாடி நெருக்கமாக பழக்கத்தில் இருந்திருப்பாங்க, இப்போ ஏதோ ஒரு சில காரணத்தினால அவங்க பிரிஞ்சிருப்பாங்க, அவங்கள சேர்த்து வைக்கலாம். இல்லை நம்ம சொந்த பந்தங்களை அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி குடும்பத்துலேருந்து பிரிஞ்சு விலகி இருப்பாங்க, அந்த மாதிரிப்பட்ட ஃபோட்டோ. இதுவே நம்ம வெளிநாட்டில் இருக்காங்க, இப்படி ஒரு ஆள் இருக்குது, இதை எனக்கு சேர்த்து வை, இல்லை இது யாருன்னே தெரியாது ஏதோ ஒரு ஃபோட்டோ வச்சு இவங்களை சேர்த்து வை, இல்லை ஒரு சினிமா நடிகரை ஃபோட்டோ கொடுத்து இவங்களை கூட சேர்த்து வேணா, அதெல்லாம் நடக்காது. ப்ராக்டிக்கலாக நம்ம கூட இருந்தவங்க நம்மளை விட்டு இப்போ விலகி இருக்காங்கன்னா அவங்கள நம்ம சேர்த்து வைக்கலாம். அதாவது குடும்பத்தில் பிரிஞ்சிருக்கிறாங்க, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க, அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி காதலர்கள் இவங்க பிரிஞ்சிருந்தாங்கன்னா அவங்களுடைய ஆண் பெண் ரெண்டு பேருடைய ஃபோட்டோ, அவங்க பேர், ராசி, நட்சத்திரம், அம்மா அப்பா பேர், குலதெய்வம் பேர், இது சம்மந்தப்பட்ட தேவையான இதுகளை கேட்டு அதை வச்சு நம்ம ஃபோட்டோ வச்சு ஆள் உருவம் மாவில் ஆள் உருவம் போட்டு அதுக்கான மந்திரங்கள் சொல்லி உருவு கொடுத்து ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு நம்ம வசியப்படுத்தி கொடுப்போம்மா.
இப்போ வந்து இந்த பிரிந்திருக்கக்கூடிய நபர் ஒருத்தர் வந்து இங்கேயும் ஒருத்தர் வெளிநாடுகள்லையும் இருக்காங்க அப்படின்னாலும் இந்த ஃபோட்டோ வசியம் செல்லுபடியாகுமா?
அதாவது ஏற்கனவே இவங்களுக்குள்ள ஒன்றா பழக்க வழக்கம், இல்லைன்னா சொந்த பந்தங்கள், இல்லைங்க ரத்த சொந்தம், இது ஏதாவது ஒன்று இருந்து அவங்க உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நம்ம ஃபோட்டோ வசியம் மூலமாக பண்ண முடியும். ஒன்று இது முன்னாடி அவங்களுக்கு ஏதாவது லிங்க் இருந்திருக்கணும், அதாவது ஒரு கனெக்ஷன் இருந்திருக்கணும். அது மட்டும் இருந்தால் போதும், அவங்க உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நம்ம அவங்கள வசியப்படுத்தி கொடுக்க முடியுமா? இதுக்கு கடல் கடந்து இருக்கணும், இல்லை பக்கத்தில் தான் இருக்கணுங்கிறது கிடையாது. ஃபோட்டோ வசியங்கிறது எங்கே இருந்தாலும் நம்ம பண்ணலாம். ஆனால் நமக்கு அவங்களுக்கு முன்பின் தெரிந்த ஆளுகளாக இருக்கணும், அவங்கள மட்டும் தான் நம்ம பண்ண முடியும்.
இப்போ நிறைய பேர் வந்து கணவன் மனைவி பிரச்சனை, அப்படி இல்லைன்னா லவ்வர்ஸ் ப்ராப்ளம், இந்த மாதிரி இதுக்கு வருவாங்க. ஆனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ உறவுகள் இருக்குது. அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, பெரியம்மா சித்தப்பா, இந்த மாதிரியான உறவுகள்லாம் பிரியுது. ஏதோ ஒரு சண்டை, ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அவங்க பிரிஞ்சிடுறாங்க. ஆனால் மனசுக்குள்ள வருத்தம் இருக்கும், நம்ம பிரிஞ்சிட்டோம், இத்தனை வருஷமா அண்ணன் தம்பியா ஒன்றா பழகி பிரிஞ்சிட்டோமேன்ற வருத்தம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களையும் நாம் வந்து ஃபோட்டோ வசியம் மூலம் சேர்க்கலாமா?
கண்டிப்பாக. அதாவது நம்மளுடைய குடும்பத்திலேருந்து நம்ம குடும்ப உறவுகள் யார் நம்ம விட்டு பிரிஞ்சிருந்தாலும் இந்த ஃபோட்டோ வச்சு பண்ணும்போது அவங்க நம்ம தானாக எதுவும் நடக்காது. ஏதோ ஒரு காரணத்தை, ஒரு சந்தர்ப்பத்தை உண்டு பண்ணி அதன் மூலமாக அவங்க ஒன்று சேர்ந்துறதுக்கான வழியை நம்ம பண்ணி கொடுக்குறோம். வீட்டில் ஒரு நல்லது கெட்டது இல்லைன்னா ஏதோ ஒரு காரணத்தினால அவங்க நம்மக்கிட்ட வந்து பேசுகிற மாதிரி ஒரு வழியை நிவர்த்தி இது பண்ணி கொடுத்து அவங்க குடும்பமாக சேர்றதுக்கோ இல்லை அவங்க திரும்பவும் பழையது மாதிரி பேச்சுவார்த்தைகள் பேசுகிறதுக்கும் அவங்க ஒன்றா சேர்றதுக்கான வழியை நம்ம பண்ணி கொடுப்போம். குடும்பத்தில் யார் அண்ணன் தம்பி கிடையாது, சொந்த பந்தங்களில் இல்லை நண்பர்களாக இருந்தால் கூட, இல்லை முன்ன தெரிஞ்சவங்க பழக்கத்தில் இருந்தவங்க, இல்லாக்க நம்ம தொழில் ரீதியாக நம்மள்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு ஒதுங்கினவங்க யாராக இருந்தாலும் இந்த ஃபோட்டோ வச்சு நம்ம வசியம் பண்ணி கொடுக்கலாம். நல்லதுக்காக இருந்துச்சுன்னா எந்த இதாக இருந்தாலும் நம்ம அதை வசியப்படுத்தி அவங்கள சேர்த்து வச்சு கொடுப்போமா.
இதுக்கு வெறும் அவங்களுடைய ஃபோட்டோ மட்டும் இருந்தால் போதுமா? இல்லை அவர்களுடைய துணிகள், தலைமுடி இதெல்லாம் பயன்படுத்துவாங்க இல்லையா, அந்த மாதிரி எதுவும் தேவைப்படுமா?
அதாவது வசியம் அப்படிங்கிறதுக்கு நமக்கு ஃபோட்டோ, பேர், அம்மா அப்பா பேர், குலதெய்வம் பேர், ராசி, நட்சத்திரம், டேட் ஆஃப் பர்த், இதில் ஓரளவுக்கு நமக்கு தேவையான டீட்டெயில்ஸ் இருந்துச்சுன்னா மற்ற மாதிரிப்பட்ட துணிகள் நமக்கு தேவை கிடையாது. ஒரு ஆள் அந்த இவங்க தான் அப்படிங்கிறத இந்த இது படுத்துறதுக்காக மட்டும்தான் இந்த இது இல்லை, இதெல்லாம் நமக்கு தெளிவாக தெரியலை, ஜஸ்ட்டு ஃபோட்டோ மட்டும்தான் இருக்குது, பேர் தெரியும், அம்மா அப்பா பேர் இதெல்லாம் தெரியாது அப்படிங்கும்போது அவங்க சம்மந்தப்பட்ட பொருள் கொண்டு வந்தாங்கன்னா இவங்க தான் அந்த ஆள் அப்படிங்கிறத உறுதியாயிரும். அதன் மூலமாட்ட நம்ம வசியப்படுத்தி கொடுக்கலாம். ஒன்றுமே இல்லாமல் இவங்க பேர் இருக்குது, ஃபோட்டோ இருக்குது அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. அவங்களோட டீட்டெயில்ஸ் ஓரளவு தெரிஞ்சுக்கணும். அம்மா அப்பா பேராவது தெரிஞ்சு, இன்னார் மக இப்போ ஒரு ராஜேஷ் அப்படின்னு ஒரு பேர் இருக்குதுன்னா அந்த ராஜேஷ்ங்கிற பேரில் 1000 பேர் இருக்கலாம். அப்போ அவங்க அம்மா அப்பா பேரோ இல்லைன்னா அவங்க ஓரளவுக்கு அவங்களோட டீட்டெயில்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம அவங்கள வச்சு வசியப்படுத்தி கொடுக்கலாம். இல்லைன்னா சம்மந்தப்பட்டவங்க துணியோ இல்லைன்னா காலடி மண் இல்லைன்னா அவங்க தலைமுடி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடச்சிச்சின்னா அதை வச்சு இவங்க தான் அப்படிங்கிறத பண்ணி நம்ம வசியப்படுத்தி கொடுக்கலாமா,
இப்போ இந்த ஃபோட்டோ வசியம் வேற யாராவது ஒருத்தர் ஏதோ ஒரு நபருக்கு செஞ்சுட்டாங்க, அதன் மூலமாக வசிய பிடியில் அவங்க சிக்கியிருக்காங்க, அந்த வசியத்திலேருந்து நம்ம வெளியில் வரணும் அப்படின்னா உங்களை அணுகுறாங்க அப்படின்னா அந்த வசிய பிடியிலேருந்து வெளில கொண்டு வந்துட முடியுமா?
கொண்டு வரலாம். ஃபோட்டோ வச்சு ஒரு ஆளை வசியம் பண்ணி அவங்கள அவங்க கைக்குள்ளே வச்சுருக்காங்க, அவங்க பேச்சை விட்டு இவங்க வெளியில் மீறி வர முடியலை அப்படிங்கும்போது நம்மக்கிட்ட வந்தாங்கன்னா அந்த வசிய முறிவு அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அந்த வசிய முறிவு பண்ணி அவங்க ரெண்டு பேருக்கும் கட் பண்ணி விட்டுருவோம். இந்த இதை வசியத்தை இல்லாத அளவுக்கு பண்ணி அந்த வசியத்தை எல்லா மந்திரத்துக்கும் எதிர் மந்திரம் இருக்குது. அது மாதிரி எல்லா வசியத்துக்கும் எதிர் இது இருக்குது. ஏற்றம் உண்டால் இறக்கம் உண்டுங்கிற மாதிரி இந்த வசியத்துக்கு ஆப்போசிட்டான இது இருக்குது. அதை நம்ம பண்ணோம்னா இவங்க நார்மல் நிவர்த்தி ஆயிடுவாங்க, அப்போ நார்மல் ஆயிடுவாங்க. அதை வச்சு அவங்கள நம்ம வசியத்துலேருந்து நம்ம வெளியே கொண்டு வந்துடலாம். கொண்டு வந்து நார்மலாக அவங்க ஃபஸ்ட்டு எப்படி இருந்தாங்களோ அதே மனநிலையில் அவங்கள கொண்டு வந்து விட்டுறலாமா.
இப்போ பொதுவாக வசியத்தில் நிறைய வழிமுறைகள் இருக்குது. இது பர்டிகுலராக ஃபோட்டோ வசியம்ன்றதை எப்படி கண்டுபிடிப்பீங்க?
வசியத்தில் வசியம் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சாச்சுனாலே அதை வசிய முறிவு பண்ணாலே எந்த வசியமாக இருந்தாலும் அது முறிவு ஆகிடும். இப்போ மை வச்சு இப்போ ஒரு ஆளை மைக்கு இருக்காங்க, தொடு வசியம் மை வச்சு ஒரு ஆளை மைக்கு வீட்டை விட்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னா கூட நம்ம இந்த வசிய முறிவு பண்ணுறது அதோட நம்ம இங்கே பூஜை பண்ணும்போது நம்ம இது பிரசன்னம் பார்க்கும்போதே தெரிஞ்சுக்குவோம் அவங்க எந்த அளவுக்கு வசியத்தில் இது பண்ணியிருக்காங்க, எந்த அளவுக்கு அதில் அடிக்ட் ஆகியிருக்காங்க, அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம பிரசன்னத்திலே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். பிரசன்னம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரிப்பட்ட பூஜைகள் பண்ணி நம்ம அவங்கள வசியத்தை முறிவு பண்ணி வெளியே வந்துடலாமா.
இப்போ பிரசன்னம் பார்த்து நான் வசியம் பண்ணியிருக்காங்களா இல்லையான்றதை கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இந்த பிரசன்னம் பார்க்கறதுக்கு அவங்க வேற ஏதாவது விஷயங்கள் சொல்லணுமா? அதாவது அவங்களுடைய ராசி நட்சத்திரம், அவங்க பெயர், நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க அப்பா அம்மா பெயர், இதெல்லாம் பிரசன்னத்துக்கு தேவைப்படுமா?
பிரச்சனை இந்த ஆள் ஃபோட்டோ கொடுத்து இந்த ஆள் இந்த பேர், இவங்க அம்மா அப்பா பேர் இது, இல்லை இவங்க குலதெய்வம் பேர் இது, இந்த எல்லையில் தான் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு டீட்டெயில்ஸ் கொடுத்தாச்சுன்னா அதை வச்சு நம்ம பிரச்சனை பார்க்க முடியும். பொதுவாக இது பார்க்க முடியாது. இல்லை அவங்க ஜாதகம் கிடச்சிச்சின்னா அதை வச்சு நம்ம அவங்க தலையெழுத்தே நம்ம பார்க்கலாம். அவங்க இப்போ எங்கே இருக்காங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்னென்ன அடுத்தடுத்து நடக்க போகுது, இல்லை வசியத்தில் இருக்காங்களாங்கிறத நம்ம அவங்க ஜாதகத்தை வச்சு பார்க்கலாம். ஜாதகம் இல்லாதவங்க வந்து பேசிக்கான அந்த டீட்டெயில்ஸ் இவ்வளோ கொடுத்தா கூட நம்ம அவங்களுக்கு வசியத்துக்கு என்னங்கிறத பார்த்து இது பண்ண முடியும். அவங்க வசியத்தில் தான் மாட்டியிருக்காங்கிறத பார்க்க முடியும்.
இப்போ வந்து நீங்கள் ஜாதகமும் பார்ப்பீங்க, அதே மாதிரி பிரசன்னமும் பார்க்குறீங்க இல்லையா?
ஆமாம்,
அதை தவிர அருள்வாக்கும் சொல்லுவீங்க.
ஜாதகம் பார்ப்போம், பிரசன்னம் பார்க்குறோம், சோழி பிரசனம், வெத்தில பிரசனம், தாம்பூல பிரசனம், அப்புறம் திருமண பொருத்தம், இதெல்லாம் பார்ப்போம். அது போக நம்ம அருள்வாக்கு சாமி வந்து உடம்புல வந்து அருள்வாக்கு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரிப்பட்டனால அருள்வாக்கை நம்ம பார்த்து சொல்லிட்டு இருக்கிறோமா.
உங்கள் ஆலயம் எங்கே இருக்குது, உங்களை வந்து எப்படி அணுகிறதுன்னு நீங்களே மக்களுக்காக சொல்லுங்களேன்.
அதாவது நம்ம ஆளுன்னா செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில் கொளத்தூருங்கிற இதில் உள்ளாடி வந்துச்சுன்னா கொளத்தூர் கணபதி நகர் அப்படிங்கிற அந்த லேஅவுட்டில் இருக்குது. நம்ம ஆழ்துறை இசக்கியம்மன் பத்ரகாளியம்மன் திருக்கோவில். செங்கல்பட்டுலேருந்து சென்னையிலேருந்து வந்தாங்கன்னா தாம்பரம் டு செங்கல்பட்டு போகிற வழியில் சிங்கப்பெருமாள் கோயில் ஸ்டாப், அது இறங்கி ரயில்வே கேட்டு கிராஸ் பண்ணி கொளத்தூர் அப்படிங்கிறது ஷேர் ஆட்டோவோ இல்லை மினி பஸ்ஸு இல்லை நம்ம சொந்தமாக வாடகை ஆட்டோ எடுத்துக்கிட்டு கூட 150 ரூபா இல்லைன்னா 200 ரூபா அந்த மாதிரி சார்ஜஸ் பண்ணுவாங்க. வந்து நம்ம வந்தீங்கன்னா கரெக்டாக நம்ம கோயில் வளாகத்தில் கொண்டு விட்டுருவாங்க. இங்கேருந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு திரும்ப இங்கேருந்து போய்க்கலாம். நீங்கள்
நீங்கள் எவ்வளோ வாங்குறீங்க பொதுவாக இந்த மாதிரி அருள்வாக்கு பார்க்குறதுக்கு? எவ்வளோ தட்சணை?
அதாவது அருள்வாக்கு பார்க்குறதுக்கோ இல்லை பிரசன்னம் இது எது பார்க்கணும்னா 501 ரூபா தட்சணை வாங்கிட்டு இருக்கிறோமா.
பிரசன்னம், அருள்வாக்கு, நீங்கள் சொன்ன மாதிரி வெத்தலை பிரசன்னம் எல்லாத்துக்குமே
எது திருமண பொருத்தம் இருந்தால் மட்டும் 1001 ரூபா வாங்குவோம். மற்ற மாதிரி எந்த இதுவாக இருந்தாலும் 501 ரூபா காணிக்க வாங்கிட்டு இருக்கிறேன்.
501 ரூபாய். ரொம்ப ஒரு அருமையான விஷயமா சொல்லியிருக்கீங்க. ஏன்னா எத்தனையோ மக்கள் எத்தனையோ பிரச்சனையில் இருக்காங்க. ஃபோட்டோ வசியத்தில் ஆரம்பித்து நீங்கள் வெத்தலை பிரசன்னம் பார்க்குறீங்க, சோழி பிரசன்னம் பார்க்குறீங்க, அருள்வாக்கும் பார்க்குறீங்க, இப்படி நிறைய விஷயங்கள், ஜாதகமும் பார்க்குறீங்க. நிறைய விஷயங்கள் ஒரு சேர ஒரே இடத்துல நீங்கள் பார்க்கும் பொழுது ஒரு பிரச்சனைக்காக ஒருத்தங்க வராங்க அப்படின்னா இது இத்தனை விஷயங்கள்ல கண்டிப்பாக அவங்க பிரச்சனை என்னன்றதை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் இல்லையா?
கண்டிப்பாக ஈஸியாக கண்டுபிடிச்சேன்.
ஒரு விஷயத்தை அதாவது வெறும் அருள்வாக்கு மட்டும்தான் சொல்லுவேன், வெறும் சோழி பிரசன்னம் மட்டும்தான் பார்ப்பேன்றது இல்லாமல் ஒரு 4-5 விஷயங்கள் நம்ம கையில் இருக்கும் பொழுது மக்களுடைய பிரச்சனை எதற்காக வந்திருக்காங்கன்றது உங்களால் அனலைஸ் பண்ணிட முடியும். அதற்கான பரிகாரங்களும் தீர்வு முறைகளும் கையோடையே சொல்லிடுவீங்க இல்லையா?
எந்த அதாவது நம்ம அவங்க கோயில்லையோ இல்லை வேறு எங்கேயாவது அவங்களால முடிஞ்ச வீட்டில் செய்கிற எளிமையான பரிகாரங்களாக இருந்தாச்சுன்னா நம்ம அவங்களுக்கு அதான பரிகாரத்தை சொல்லி விட்டுருவோம். இல்லை அங்கே பண்ண முடியாத பரிகாரம் ஒரு சில பரிகாரங்கள் கோயிலில் போய் தான் பண்ணணும், இல்லை நம்ம தான் அவங்களுக்கு பண்ணி கொடுக்குற மாதிரிப்பட்ட பெரிய பரிகாரங்களாக இருந்துச்சுனாலும் அதுக்கும் இங்கே எல்லா பரிகாரத்துக்கும் நிவர்த்திகள் இங்கே உண்டு. எல்லாத்துக்குமே நம்ம இங்கே பரிகாரங்கள் பண்ணி கொடுப்போம்.
ரொம்ப அருமை. ஃபோட்டோ வசியத்தை பற்றி ரொம்பவே அழகாக சொன்னீங்க. அதை தவிர நீங்கள் செய்யக்கூடிய மற்ற விஷயங்களெல்லாமும் நேயர்களுக்காக சொன்னதற்கு நன்றி.
நன்றி.